நன்றி மறந்த நரி. இக்கதை ஒரு நரி நன்றி உணர்வின் முக்கியத்துவத்தை அனுபவத்தின் மூலம் புரிந்து கொண்டதை கூறுகிறது. ஒரு அழகான பசுமைக் காடு. அங்கு விலங்குகள் எல்லாம் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையுடனும் வாழ்ந்தன. அந்தக் காட்டில் ஒரு சின்ன நரி இருந்தது. ஒரு நாள் அது மகிழ்ச்சியாக ஓடி விளையாடிக் கொண்டிருந்தபோது திடீரென கவனக்குறைவால் ஒரு ஆழமான பள்ளத்தில் விழுந்துவிட்டது. நரி பயந்து போய் சத்தமாக கத்தியது, ஓ, யாராவது இருக்கிறீர்களா? தயவு செய்து என்னை மீட்டிடுங்கள். அந்த சத்தத்தை அருகிலிருந்த ஒரு பெரிய யானை கேட்டது. யானை விரைந்து வந்தது. பள்ளத்தில் விழுந்த நரியை பார்த்ததும் தன் தும்பிக்கையால் அருகிலிருந்த ஒரு மரக்கட்டையை தூக்கி அந்த பள்ளத்தில் தள்ளி வைத்தது. நரி அந்த மரக்கட்டையை பற்றிக் கொண்டு மெதுவாக ஏறி வெளியே குதித்தது. வெளியே வந்ததும் நரி சிரித்துக் கொண்டு சொன்னது, நன்றி யானையே. ஆனால் நாங்கள் நரிகள் யாரையும் நினைவில் வைக்க மாட்டோம் என்று பெருமையாகச் சொல்லிவிட்டு வாலை அசைத்துக் கொண்டு ஓடிவிட்டது. யானை அமைதியாக சிரித்தது. நாம் உதவுவது எதிர்பார்ப்புக்காக அல்ல, உணர்வுக்காக என்று அது மனதிற்குள் நினைத்தது. ஒரு சில நாட்கள் கழிந்த பின் அதிக வெயில். காடு வாடியது. யானை தண்ணீர் குடிக்க அருகிலுள்ள குளத்திற்குச் சென்றது. ஆனால் அந்த குளத்தின் ஓரம் மண் சிராய்ப்பாக இருந்ததால் சறுக்கக்கூடியது. யானை தண்ணீர் குடிக்க முயன்றபோது அது திடீரென வழுக்கி ஆழமான குளத்துக்குள் விழுந்துவிட்டது. தன்னால் வெளியே வர முடியாமல் துடித்தது. அது சத்தமாக கூப்பிட்டது, யாராவது இருக்கிறீர்களா? தயவு செய்து உதவுங்கள். அந்த வழியாக வந்தது அதே நரி. யானையை குளத்தில் விழுந்திருப்பதை பார்த்ததும் அது நக்கலாகச் சிரித்தது, யானையே, நீயும் பள்ளத்தில் விழுந்து விட்டாயா? இந்த முறை உனக்கு உதவ காட்டில் யாரும் இல்லையே. யானை நரியிடம் அன்புடன் கேட்டது, தயவு செய்து அருகிலிருந்து ஒரு மரக்கட்டையை கொண்டு வா. அதை பிடித்துக் கொண்டு நான் மேலே வருவேன். ஆனால் நரி பெருமையாகச் சொல்லியது, மன்னிக்கவும், எனக்கு என் பாதை முக்கியம். யாரையும் நினைவில் வைக்க மாட்டேன் என்று கூறிவிட்டு வேகமாக விலகிவிட்டது. யானை மட்டும் தன்னால் மீள முடியாமல் துடித்தது. ஆனால் அதற்கு விட்டுவிட மனமில்லை. அதிக நேர போராட்டத்திற்குப் பிறகு குளத்தில் மிதந்து வந்த ஒரு பெரிய கிளையை பற்றிக் கொண்டு யானை மெதுவாக மேலே ஏறி உயிருடன் தப்பி வந்தது. ஆனால் அதன் உள்ளத்தில் நரியைப் பற்றிய நம்பிக்கை இல்லை. பல நாட்கள் கழிந்த பின் அதே நரி காட்டில் அலைந்து திரிந்தது. திடீரென அது வேட்டைக்காரர் வலையில் சிக்கியது. அழுதது, கதறியது.
ஓ, யாராவது இருக்கிறீர்களா? தயவு செய்து என்னை மீட்டிடுங்கள் என்று நரி இப்போது பயந்து கொண்டு அழைத்தது. அந்த நேரத்தில் யானை வந்தது. அது வலையில் சிக்கி தவிக்கும் நரியை பார்த்தது. நரி மிகவும் அவலமாகச் சொன்னது, யானையே, தயவு செய்து என்னை மீட்டிடு. நான் தவறு செய்தேன். நீ விழுந்தபோது நான் உதவவில்லை. நன்றி உணர்வு எவ்வளவு முக்கியம் என்பதை இப்போது உணர்கிறேன். யானை மெதுவாக நடந்து வந்து தன் தும்பிக்கையால் வலையை கிழித்தது. நரி மீண்டும் சுதந்திரமடைந்தது. நரி தலையை குனிந்து உணர்ச்சியுடன் சொன்னது, இப்போது நான் உண்மையாக நன்றி சொல்கிறேன். முன் முறையைப் போல அல்ல. இதை என் வாழ்க்கை முழுவதும் மறக்க மாட்டேன். யானை மெதுவாக சிரித்தது. நாம் உணர்ந்து சொல்லும் நன்றிதான் உண்மையான நன்றி. இக்கதையின் நெறி, நாம் உதவி செய்ய மறந்த அந்த இடமே ஒருநாள் நம்மைத் தேடி திரும்பும். நன்றி என்பது வெறும் சொல்லல்ல, அது ஒரு உணர்வும் மனநிலையும். உண்மையான உதவி என்பது எதிர்பார்ப்பின்றி இதயத்தில் இருந்து வரவேண்டும். அதேதான் நம்மை மனிதனாக ஆக்குகிறது. நன்றி.